உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி அவரை வணங்கி நற்பலனை பெறலாம். விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத பலாபலன்கள் முழுமையாகவும் விரிவாகவும் விளக்கத்துடனும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே யார் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் என்று பார்க்கும் பொழுது, அனைத்து விதமான முடியாத காரியங்களை முடித்து காட்டுகின்ற வல்லமை உடையவர்கள். மேலும் கோபம் இருந்தாலும் இவர்களை போன்று குணம் உள்ளவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். சோதனை வேதனை என்பதை எல்லாம் கடந்து சாதனை செய்து தன் ஜாதி ஜனம் மக்கள் இடையே உயர்ந்து நிற்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட விருச்சக ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4 பாதங்கள், கேட்டை 1, 2, 3, 4 பாதங்களை உடையவர்கள். இவர்களுடைய பலாபலன்கள் ஜூலை மாத அந்த பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்பதற்கு ஏற்றவாறு எதை செய்தாலும் அதில் உள்ள லாப நஷ்டங்களை கணக்கிடும் குணமுடைய விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் வீண் வாக்குவாதங்கள் அகலும், மனதில் உற்சாகம் ஏற்படும். ஆனாலும் வீண் பகை உண்டாகலாம்.
நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டியது இருக்கும். கௌரவ பங்கம் ஏற்படாமல் கவனமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் உண்டாகும். சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனம் தேவை. எதிலும் எச்சரிக்கையாய் நடந்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்படலாம். பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கடன் கொடுக்கும் பொழுது கவனம் தேவை. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவரிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாய் இருக்கும். எதிலும் நிதானம் தேவை. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளற்ற வீண் அலைச்சல், கூடுதல் உழைப்பு இருக்கும். சக ஊழியர்களிடம் சாமர்த்தியமாக பழகி காரிய அனுகூலம் அடைவீர்கள். அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையும் சமாளிப்பீர்கள். மேலும் இவர்களுடைய அனைத்து விஷயங்களிலும் இந்த சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி இந்த மாதத்திலே நடைபெறுவதால் விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு பலவிதமான மாற்றங்கள், ஏற்றங்கள் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மற்றும் அனைத்து இடங்களிலும் எதிரொலிக்கும். அது எல்லாமே நல்லபடியாக இருக்கும். குரு ராசியை பார்ப்பதால் கூடுதல் தைரியத்துடன் உங்கள் அறிவும் வேலை செய்து நல்ல நல்ல பலன்களை நீங்கள் பெறுவது என்பது உறுதி. விசாகம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களின் ஆதரவும் கிடைக்கும். செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்க தாமதப்படும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு, விருச்சக ராசியை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்கள் ஆவார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலும் எச்சரிக்கை தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு, விருச்சக ராசியை உடையவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதிலே தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பணவரத்துடன் புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலே ஆர்வம் காட்டுவீர்கள். எதிர்ப்புகள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த ஜூலை மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக சிந்தனைகள் என்னவென்றால், கந்த சஷ்டி கவசம் படித்து முருக பெருமானை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும், குடும்ப பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூலை 5, 6 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜூலை 26, 27 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 9, 3, 6, 1 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கத்துடனும் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன்கள், ராசி பலன்கள் ஜோதிட சிறு குறிப்புடன் இணைந்து வழங்கப்படுவதால் ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இவை அனைத்தும் பொது பலன் என்பதால் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.